நம்முடைய பிதாவாகிய தேவனிடமிருந்தும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். இந்த நாளிலே நம் ஆண்டவருடைய செய்திக்கு போவதற்கு முன்பதாக நம் தலைகளை தாழ்த்தி நம்மையும் நம்முடைய இருதயத்தையும் ஆண்டவருடைய பரிசுத்த கரத்திலே ஒப்புக் கொடுப்போம். எங்கள் மகா பரிசுத்தமும் இரக்கமும் உள்ள நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஓய்வு நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்கள் வாழ்க்கையிலே பெரியவராய் இருந்து இம்மட்டுமாக நீர் எங்களை ஆற்றி தேற்றி பராமரித்து பாதுகாத்து ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஒருமனப்பட்டு மீண்டும் கூடி வரவும் உம்மை ஆராதிக்கவும் உம்முடைய வார்த்தைகளை கேட்கவும் கர்த்தர் எங்களை பலப்படுத்தியதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திரு வார்த்தைகளை கொடுத்து ஆண்டவரே நாங்கள் தியானிக்கும் பொழுது எங்களுடைய இருதயம் அனல் கொண்டு எரியும்படி கர்த்தர் கிருபை கொடுத்தருளும். உமது வசனத்தை கொண்டு எங்கள் இருதயத்தை நீர் சுத்தப்படுத்த வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம். உமது பரிசுத்த கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உமது வசனமே சத்தியம் சுவாமி. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம் தியானிப்பதற்கென்று எடுத்துக்கொண்ட வேத பகுதியை நாம் வாசிக்கலாம். 1 கொரிந்தியரின் நிருபம் 15ஆம் அதிகாரம் 50ஆம் வசனத்தை வாசிப்போம். 1 கொரிந்தியர்.
சகோதரரே, நான் சொல்லுகிறது என்னவெனில், மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க மாட்டாது, அழிவுள்ளது அழியாமையை சுத்திகரிப்பதும் இல்லை.
ஆமென். மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க மாட்டாது, அழிவுள்ளது அழியாமையை சுதந்தரிப்பது இல்லை. அல்லேலூயா. அழிவுள்ளது அழியாமையை சுதந்தரிப்பது இல்லை என்று சொல்லி பவுல் இந்த இடத்துல சபைக்கு எழுதுகிறார் இல்லைங்களா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனுக்கு ஒரு பெயர் உண்டு. நம்முடைய ஆண்டவருக்கு அநேக விதமான நாமங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல ஒரு நாமம், குறிப்பிட்ட ஒரு நாமம் சாவாமை உள்ளவர். என்ன சொல்லுங்க? சாவாமை உள்ளவர். நம்முடைய கர்த்தர் என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று நாம ஏன் சொல்கிறோம்? முக்காலங்களிலும் நேற்று இன்று நாளை எதிர்காலத்துல, நாளை என்று சொன்னா நாளைக்கு மட்டும் இல்ல, இனி வரக்கூடிய எல்லா நாட்களிலுமே தேவனுடைய குணாதிசயங்கள் மாறாதது என்று சொன்னா அந்த குணாதிசயங்கள்ல ஒன்று, அவருடைய குணங்களிலே அவருடைய தன்மைகளிலே ஒன்று சாவாமை உள்ளவர். அப்ப தேவன் எதற்காக நம்மை அழைத்திருக்கிறார் என்று சொன்னா, அவருடைய பிள்ளைகளாய் அவரை போலவே நாமும் சாவாமை உள்ளவர்களாய் வாழும்படிக்கு, அழிவில்லாத ஒரு ராஜ்யத்தை சுதந்தரிக்கும்படிக்கு. பவுல் இங்க அப்படிதான் இன்சிஸ்ட் பண்றார் இல்லைங்களா? தேவனுடைய சகோதரரே, நான் சொல்லுகிறது என்னவெனில், மாம்சமும் ரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க மாட்டாது. இந்த மாம்சம் இந்த ரத்தம் தேவனுடைய ராஜ்யத்தை என்ன பண்ண போவதில்லை, சுதந்தரிக்க போவதில்லை. மாறாக நமக்கு ஆண்டவர் நியமித்திருக்கிறதான அந்த ஆவிக்குரிய சரீரம், ஆவிக்குரிய தன்மைகளோடு தேவனோடு கூட என்றென்றைக்கும் அழியாமை சுதந்தரிக்க போகிறது.
ஆனா இதுல அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த அழிவை கொண்டுதான், அழிந்து போகிற இந்த மாம்ச ரத்தத்தை கொண்டுதான் அழியாமல் இருக்க போகிற அந்த தேவராஜ்யத்தை நாம் கற்றுக்கொள்ள முடியும், அதற்காக உழைக்க முடியும், அதை பின்பற்ற முடியும், அதற்காக ஓட முடியும். ரொம்ப ஆச்சரியமானது. இன்னும் சொல்ல போனா ரொம்ப ரகசியமானது. இந்த அழிவுள்ள காரியங்களை வைத்து கொண்டுதான் நான் அழியாமைக்கான ஒரு விஷயத்தை எனக்குள்ள உருவாக்க முடியும். ஹல்லேலூயா. அப்ப இந்த அழிவுள்ள ஒரு சரீரத்தை, இது அழிந்து போகிறது தானே என்று சொல்லி இந்த அழிவுள்ள வாழ்க்கை, இந்த அழிவுள்ள ஒரு சரீரத்தை நாம் அசதியாக எடுத்துவிட முடியாது. தேவனுடைய வார்த்தையின்படி இந்த சரீரத்தை கட்டமைக்க வேண்டியது மிக மிக அவசியம். தொடர்ந்து 53ஆம் வசனத்திலிருந்து வாசிப்போம், 57 வரை.
அழிவுள்ளதாகிய இது அழியாமையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையும் தரித்துக்கொள்ள வேண்டும்.
இந்த சரீரத்துடைய நோக்கம் என்ன? தேவன் எதற்காக இந்த அழிவுள்ள சரீரத்திலே நம்மை வைத்திருக்கிறார்? அழிவுள்ளதாகிய இது அழியாமையை, சாவுள்ளதாகிய இது சாவாமையை என்ன பண்ணணும்? தரித்து கொள்ள வேண்டும். ஆனா அது இன்னைக்கு நடந்து போற காரியம் இல்ல. பல கள்ள போதகர்கள் இப்படிதான் இதை தவறாக போதிக்கிறார்கள். நாம் இந்த உலகத்துல சாவாமை உள்ளவர்களா வாழ பிறந்தவர்கள், சாவாமை உள்ளவர்களாக நாம் வாழ பிறந்தவர்கள் என்பது உண்மைதான். ஆனா அது இந்த உலகத்துல நடக்க போவதில்லை, அது இனி வரக்கூடிய காலமாய் இருக்கிறது. அடுத்த வசனம் வாசிங்க.
அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையும் தரித்து கொள்ளும்போது மரணம் ஜெயமாய் விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும்.
நிறைவேறும், நிறைவேறியது இல்ல. அந்த வார்த்தை எப்படி எழுதி இருக்குதுங்க?
நிறைவேறும்.
எதிர்காலத்துல இனி நடக்கக்கூடிய ஒரு காரியமாக நிறைவேறும். எப்போது நிறைவேறும்? இந்த சாவுக்கு ஏதுவாகிய இது சாவாமையை தரித்து கொள்ளும் போது மரணம் ஜெயமாக விழுங்கப்படும். அப்ப இனி வரக்கூடிய ஒரு காலத்தை குறித்து பவுல் இதை திட்டமும் தெளிவுமாக, சும்மா ஏனாதானோ ஒரு அரைகுறையாக சந்தேகத்தோடு அல்ல, மிக மிக திட்டமும் தெளிவுமாகிய சாவாமை உள்ள இந்த சரீரம் அழிந்து என்றென்றைக்கும் அழியாத தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்கும் என்ற உயிருள்ள வார்த்தை நமக்காக எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எப்படி மரணத்தை ஜெயித்தாரோ, எப்படி மரணத்துக்கு மரணத்தை எழுதினாரோ, அதே மாதிரியான ஒரு சாசனத்தை நம்மாலும் நம்முடைய மரணத்தின் போது எழுத முடியாது. நம்முடைய பரலோகத்தின் போது, என்ட்ரியின் போது நம்மளால என்ன பண்ண முடியும்? எழுத முடியும். அது தேவன் நமக்கு தரக்கூடியவராய் இருக்கிறார். கடைசியாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவரால் மாத்திரம்தான் நமக்கு இந்த ஜெயம் கிடைக்க போகுது. சரி, இப்போ இது அழியாமையை சுதந்திரிக்க போகிற ஒன்று என்று நம்ம தெரிந்து கொண்டோம் இல்லைங்களா? இப்போ நாம சற்று நம்முடைய வாழ்க்கையை நிதானித்து பார்ப்போம்.
இந்த அழிவுள்ள இந்த வஸ்துவை வச்சுதான் நம்ம அழியாத ஒரு தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து நாம் கற்றுக்கொள்ளும்படிக்கு தேவன் நியமித்து வைத்திருக்கிறார். இந்த உலகத்துல தேவன் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டு இந்த பூமியிலே வாழ்வதற்கு காலங்களை குறித்து, காலங்கள் என்று சொன்னா எந்த காலங்களை நம்ம உயிரோடு இந்த பூமியில வாழணும் ஆண்டவர் முன்குறித்து வைத்திருக்கிறார். எந்த எல்லைகளில் நாம் வாழணும் ஆண்டவர் முன்குறித்து வைத்திருக்கிறார். எந்த இடத்துல இருந்து தேவனை ஆராதிப்போம் எல்லாவற்றையும் தேவன் முன்குறித்து வைத்திருக்கிறார். ஆபிரகாமை அழைத்த போது தேவன் நான் உனக்கு சுதந்திர வீதமாக கானானை கொடுப்பேன் என்று சொன்னார் இல்லைங்களா? அதை போல ஆபிரகாம் வாழ்வதற்கென்று ஒரு இடத்தை தேவன் தீர்மானித்து அவருடைய தலைமுறைகள் வாழ்வதற்கென்று ஒரு தீர்மானத்தை ஆண்டவர் வைத்திருந்தது போலவே தேவன் உங்களையும் என்னையும் நாம் வாழ்வதற்கான இடத்தை, நாம் வாழ்வதற்கான காலங்களை, நாம் உயிரோடு இருக்கும் நாட்களை தேவன் முன்குறித்து வைத்திருக்கிறார். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இந்த அழிவுள்ள சரீரத்துல நான் என்ன செய்யணும்? எதெல்லாம் அழியும், எதெல்லாம் அழியாது, எதை நோக்கி நான் ஓடிக்கொண்டு இருக்கிறேன்? இதை தான் இந்த நாள்ல நம்ம சிந்திக்கணும். எதெல்லாம் அழிந்து போகும், என்னோட வாழ்க்கையில ஒரு முறை நான் சீர்தூக்கி பார்க்க அழைக்கப்படுகிறேன். நான் அழிவுள்ளவைகளுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா அல்லது அழிவுள்ள இந்த சரீரத்தை கொண்டு அழியாமையான அந்த தேவராஜ்யத்தை தேடிக்கொண்டிருக்கிறேனா? முதல் காரியம் எதெல்லாம் அழிந்து போகும்? முதல் காரியமா நான் சொல்றேன், அழிவுள்ளது எது தெரியுங்களா? ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு. யோவானின் நற்செய்தி நூல் 6ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். யோவானின் நற்செய்தி நூல் 6ஆம் அதிகாரம் 28 முதல் 31 வரையிலான வசனங்களை வாசிப்போம்.
அப்பொழுது அவர்கள் அவரை நோக்கி, தேவனுக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கும்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையாயிருக்கிறது என்றார்.
இன்னைக்கு நம்ம இருதயத்திலையும் ஒரு கேள்வி வரலாம், வரணும். தேவனுக்கேற்ற கிரியை நாங்க என்ன செய்யணும்? நான் என்ன செஞ்சா அந்த அழியாமையை சுதந்திரிக்க முடியும்? ஒரு கொஸ்டின் வரும் இல்லைங்களா? தேவனுடைய வார்த்தைக்கு நான் எப்படி கீழ்ப்படியணும், நான் என்ன செய்யணும்? அதே கேள்வியை அன்றைய நாட்களிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இடத்துல நேரடியாக இஸ்ரவேலர்கள் அல்லது யூதர்கள் நேரடியா போய் கேட்கிறாங்க. ஆண்டவருடைய பிரசங்கத்தை கேட்டுட்டு போய் நேரா கேட்கிறாங்க, ஆண்டவரே, தேவனுக்கேற்ற கிரியைகளை செய்வதற்கு நாங்க என்ன செய்யணும்? ஆண்டவர் சொல்றாரு, நீங்க என்ன பண்ணணும்? விசுவாசிக்க வேண்டும். அவரை அனுப்பினவராகிய என்னை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும் சொன்னாங்க. அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு பாருங்களேன்.
அதற்கு அவர்கள், அப்படியானால் உம்மை விசுவசிக்கும்படிக்கு நாங்கள் காணத்தக்கதாக நீர் என்ன அடையாளத்தை காண்பிக்கின்றீர் என்பதை நடப்பிக்கின்றீர்? வானத்திலிருந்து அவர்களுக்கு அப்பத்தை புசிக்க கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடி நம்முடைய பிதாக்கள் வனாந்தரத்தில் மன்னாவை புசித்தார்களே என்றார்கள்.
எழுதியிருக்கிறபடி நம்முடைய இப்போ அந்த மனிதர்களுடைய பதில்களை பாருங்க. முதலாவது அழிவுள்ளது என்ன தெரியுங்களா? வயிறு.
முதல்ல என்னதுங்க? வயிறு. அழிவுள்ள ஒரு விஷயத்துக்கு பின்னாடி நம்ம ஓடிக்கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னா அது வயிறு. இந்த மனுஷன் வாழ்ற வாழ்க்கையோடைய நோக்கமாவே சில பேர் என்ன வச்சிருக்காங்க தெரியுங்களா? சாப்பாடு. அவ்வளவுதான். என்னது? சாப்பாடு, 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 சாப்பாடு. ஏன் 3 தடவை சொல்றேன்னா 3 வேளை. சில பேருக்கு அது 4 வேளை, சில பேருக்கு 6 வேளையா கூட இருக்குது. ஏன்னா மினி ஸ்நாக்ஸு, 2 மினிட்ஸ் மேகி இதெல்லாம் சேர்த்து வேணும் இல்லைங்களா? ஒரு 6-7 வேளை. சாப்பாடு தான். காலையில எந்திரிச்சா நைட்டு தூங்க போற வரைக்கும் கரிசனை, அந்த மனசுல இருக்கிற ஓட்டம், கவலை, வாழ்க்கையில இருக்கிற கரிசனை எல்லாமே சாப்பாடை பத்தி தான். என்ன சமைக்கிறது, என்ன சாப்பிட்றது, என்ன சமைக்கிறது, என்ன சாப்பிட்றது, நைட்டு வரைக்கும் அதே தான். சில பேர் அடுத்த நாள் வரைக்கும் யோசிச்சு வச்சுட்டு தான் படுக்கிறது. ஒரு வாரத்துக்கு கூட யோசிச்சு வச்சு படுக்கிறது. இன்னைக்கு அந்த ஹோட்டல் போலாம், இந்த வாரம் ஏன் இது விளையாட்டான காரியம் இல்ல. மனுஷனுடைய இருதயம் எப்படி இருக்குது தெரியுங்களா? மனுஷனுக்கு இருதயம் இருக்குதா இல்ல வயிறு தான் இருக்குதானே தெரியல. முழு சிந்தனைகளும் எங்கதான் இருக்குது? வயிறு. இப்ப இந்த இடத்துல பாருங்களேன், அழிவுள்ள முதலாவது காரியம் அழிவுள்ளதாகிய வயிறை நாம் ஜெயிக்க வேண்டும். ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. முற்பிதாக்கள் முதல் முதல்ல முதல் பெற்றோர் எதுல விழுந்து போனாங்க? சாப்பாடு. கண்ணுக்கு இச்சிக்கக்கூடிய ஒன்றை, வாய்க்கு ருசிகரமாய் தோன்றுகிற ஒன்றை வேணும்னு நினைச்சுதான் என்ன பண்ணாங்க? விழுந்து போனாங்க. ஈசாக்கு, ஆபிரகாமுடைய குமாரன் ஈசாக்கு எதுல விழுந்து போனாரு? தன் மகனை ஆசீர்வதிக்கும் போது அவர் ஒரு கண்டிஷன் வச்சார். ஒன்னே ஒண்ணுதான், சாப்பாடு. நீ ருசிகரமான பதார்த்தத்தை எனக்கு சமைச்சு கொண்டு வா. நல்ல ருசிகரமா சாப்பிடும் போது யாருன்னே கண்டுபிடிக்க முடியல. எங்க அம்மா சொல்லுவாங்க, வயிறு டிம்முனா கண்ணு என்ன ஆயிருமா? ஜிம்முன்னு ஆயிருமா. வயிறு டிம்முன்னு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஃபுல்லா ஆயிடுச்சுன்னா கண்ணு தெரியாது, கண்ணு ஜிம்முன்னு தூக்கம் வந்துடும். அந்த மாதிரி ஈசாக்குக்கு ஏற்கனவே கண்ணு மங்களா இருக்குது, பார்வை அவருக்கு தெரியல. யாக்கோபா ஏசாவா யார் வந்திருக்கிறாங்கன்னு தெரியல. தடவி தடவி பார்த்துட்டு என்ன பண்ணிட்டாரு? ஆசீர்வதிச்சிட்டாரு. வயிறு நம்மை கெடுத்து போடும். இங்க பாருங்களேன், இங்க ஜனங்கள் என்ன கேட்கிறாங்க? ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிறாங்க, ஆண்டவரே நாங்கள் உம்மை விசுவாசிக்கும்படிக்கு நீங்க என்ன அடையாளத்தை எங்களுக்கு காண்பிக்கிறீர்? முதல்ல என்ன கேள்வி கேட்டாங்க ஆண்டவர்கிட்ட? என்ன கேட்டாங்க? நாங்க தேவனுக்கு ஏற்ற கிரியை செய்யணும் ஆண்டவரே, ஆண்டவருக்கு ஏற்றதை பிதாவுக்கு ஏற்றதை நாங்க செய்யணும், அதுக்கு நாங்க என்ன செய்யணும்னு கேட்டாங்க. ஆண்டவர் அழகா ஒரு பதில் சொன்னார். என்ன பதில் சொன்னார்? இப்பதான் வாசிச்சோம். என்ன பதில் சொன்னாருங்க? கவனிக்கிறீங்களா? நான் கவனிக்கணும் இல்லையா?
அவரை அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பது
அவரை நீங்கள் அனுப்பினவரை விசுவாசிக்கணும். அப்ப விசுவாசிப்பதுதான் நீங்க செய்ய வேண்டிய கிரியைன்னு சொல்லும் போது இவங்க என்ன தெரியுங்களா, திருப்பி ரெண்டாவது கேள்வி என்ன கேட்கறாங்க தெரியுங்களா? நேரா வயித்துக்கு வந்துட்டாங்க. என்ன வந்துட்டாங்க? நீங்க என்ன அடையாளத்தை எங்களுக்கு உண்மை விசுவாசிக்கணும்னா எங்களுக்கு என்ன அடையாளம் காண்பிக்கிறீர்? என்ன அடையாளம் காண்பிக்கணும்? அடுத்த வசனத்துல சொல்றாங்க, வானத்திலிருந்து அவர்களுக்கு அப்பத்தை புசிக்க கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடி நம்முடைய பிதாக்கள் வனாந்தரத்தில் மன்னாவை புசித்தார்களே. எங்க வந்துட்டாங்க? சாப்பாடு. அதை நீங்க அற்புதம்னு நீங்க எடுத்துக்க முடியாது. ஆண்டவர் வானத்திலிருந்து மன்னாவை புசிக்க கொடுத்தது மிகப்பெரிய ஒரு அற்புதம் இல்லைங்களா? வானத்து தூதர்களுடைய உணவை மனுஷன் சாப்பிட்டான், அது மிகப்பெரிய ஒரு அற்புதம். அந்த அற்புதத்தை பத்தி இவங்க கரிசனை கொண்டு பேசல. அப்படி பேசியிருந்தா இவங்க எவ்வளவோ அற்புதங்களை இங்க பேசியிருக்கலாம் இல்லையா? என்ன அடையாளம் ஆண்டவரை காண்பிக்கிறீர்? நம்முடைய பிதாக்கள் எல்லாம் செங்கடலை பிளந்து கொண்டு வந்தார்களே சொல்லியிருக்கலாமா, சொல்லியிருக்கூடாதா இல்லைங்களா? நம்முடைய பிதாக்களை ஆண்டவர் பார்வோன் கையில் இருந்து 10 வாதைகள் மூலமாக விடுவித்தாரே, அதை பத்தி சொல்லியிருக்கலாம்ல. ஆனா அது எதுவுமே மனுஷனுடைய சிந்தனை இல்லை. என்ன வந்திருக்குது தெரியுங்களா? வானத்திலிருந்து மன்னாவை புசிக்க கொடுத்தார்களே. நீங்க எதிலிருந்து கொடுப்பீங்க? நீங்க வானத்திலிருந்து கொடுத்தாலும் சரி, பூமியிலிருந்து நேரா எங்க வாய்க்கே வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி, ஏன் கவலை எல்லாம் சோறு, அவ்வளவுதான். எனக்கு பசிக்காதாங்கிற மாதிரி சோறு. நீங்க கொடுத்தா, அந்த அடையாளத்தை எங்களுக்கு கொடுத்தா, எங்க வயித்தை நெப்புனா நாங்க என்ன பண்ணுவோம்? உம்மை விசுவாசிப்போம். உம்மை ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளையாக, தேவ குமாரனாக, மனுஷகுமாரனாக ஏற்றுக்கொள்வோம். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிங்க. பிலிப்பியர் 3:19.
அவருடைய முடிவு அழிவு, அழிவு, அவருடைய தேவன் வயிறு.
அவர்களுடைய முடிவு அழிவு, அவருடைய தேவன் வயிறு. எதை ஆராதிக்கிறாங்களாம்? வயிற்று ஆராதிக்கிறாங்களாம். வயிற்றுக்காக வாழ்றாங்க. சில பேர் தேவனிடத்துல வருவதே வயிற்று நழுவுவதற்கு தான், வயிற்று நிரப்புவதற்கு தான், சாப்பாட்டுக்காக தான். ரொம்ப பெரிய பொய்யெல்லாம் நான் சொல்லலை. நீங்க மீட்டிங் வச்சு பாருங்க, அதுக்கு வர கூட்டமும் சாப்பாடோட மீட்டிங் வச்சு பாருங்க, அதுக்கு வர கூட்டமும் எது கம்மியா இருக்குங்க, எது அதிகமா இருக்குங்க? யோசிச்சு பாருங்க. எதுக்கு வராங்க ஜனங்கள்? எதுக்காக தேவனை பெரும்பாலும் தேடுறாங்க? வயிற்றுக்காக தான். எனக்கு ஒரு வேலை வேணும், நான் சம்பாதிக்கணும், என் வயிற்றை நப்பணும், இதுதான் ஆண்டவர்கிட்ட வராங்க. ஆனா தேவன் அதை நம்மிடத்துல எதிர்பார்க்கவில்லை. இந்த அழிவுள்ள வயிறு நம்மை கொண்டு போய் அழியாமைக்குள் சேர்க்காது. மிக மிக நாம் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய முதல் விஷயம் வயிற்றுக்கு தான். ஏன் தெரியுங்களா? இது நம்மளை ஏமாத்திரும். சாப்பிட்டா நமக்கு கண்ணு தெரியாது. நம்ம திருப்தி ஆயிட்டோம்னு சொன்னா நமக்கு தேவனே தெரிய மாட்டார். நம்மளுக்கு தேவைகள் இல்லை, நம்ம வயிற்றுக்காக உழைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னா எத்தனை பேர் தேவனை தேடுவார்கள்? யோசிச்சு பாருங்க. எத்தனை பேர் அழிவுள்ள அந்த அழியாமை உள்ள அந்த ராஜ்யத்தை குறித்து கரிசனை உள்ளவர்களாய் இருப்பார்கள்? பிரியமானவர்களே, வயிற்றை விட நாம் தேவனை நேசிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்குள்ள எல்லாவற்றையும் விட இந்த வயிற்றை நாம் கீழ்ப்படுத்த அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனாலதான் தேவன் நமக்கு உபவாசத்தை வைத்திருக்கிறார். ஒன்று நம்ம இச்சைக்குள்ள நடத்தும் என்று சொன்னால் நாம் அதை அடக்கி ஆள வேண்டும். இந்த அழிவுள்ள வயிறு நம்மை தேவனிடத்திலிருந்து பிரித்து விடும். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். பிரித்து விடும். கூடுமானால் நிச்சயமாகவே நம்ம ஆளுடைய ஆராதனைக்கு வரும்போது, இப்ப நம்ம ரொம்ப நேரத்துல வரோம், காலையில 8 மணிக்கு வரோம். அதனால நம்ம பசியோட வருவது ரொம்ப நல்லது. தேவனுடைய வார்த்தையை கேட்பதற்கான காதுகளை தீட்டி வைத்துக் கொண்டு வருவது ரொம்ப நல்லது.
இரண்டாவது, முதல்ல நம்ம சொன்னா அழிவுள்ளது வயிறு, இரண்டாவது அழிவுள்ள வஸ்துக்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்காது. வாசிப்போமா? 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசிக்கலாம். ஒருவர் ரோமர் 1:23 எடுத்துக்கோங்க. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நானே வாசிக்கட்டுங்களா?
உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தையினின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல், குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்கள்.
19ஆம் வசனம். நாம எப்படி மீட்கப்பட்டிருக்கிறோம்? குற்றமில்லாத ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துனுடைய பரிசுத்த ரத்தத்தினாலே நாம மீட்கப்பட்டிருக்கிறோம். ஆனா எப்படி மீட்கப்படவில்லை தெரியுங்களா? அழிவுள்ள வஸ்துக்களை கொண்டு நாம் மீட்கப்படவில்லை. இங்க பேதுரு சொல்லும் போது எதை சொல்றாருன்னா, உங்கள் முன்னோர்களால் பாரம்பரியமாய் நீங்கள் அனுசரித்து வந்த வீணான நடத்தையை நின்று அழிவுள்ள வஸ்துக்களாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் விக்கிரகங்களினாலே நீங்க என்ன பண்ணல, மீட்கப்படவில்லை. வெறும் பொண்ணுனால வெள்ளியினால அல்லது ஏதோ ஒரு உலோகத்தினால செய்யப்பட்ட அல்லது கற்களினால் செய்யப்பட்ட ஒரு விக்கிரகத்தினாலே நம்ம என்ன பண்ணப்படல, மீட்கப்படல. குற்றமில்லாத ரத்தமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக, அவருடைய திருவிருந்தின் மூலமாக நாம் அவருடைய சரீரத்தோடு கூட ஐக்கியப்பட்டவர்கள் என்பதை நம்ம மறந்துவிடக்கூடாது. பிரியமானவர்கள், அது நம்மை மீட்காது. அழிவுள்ள எதுவுமே, உலோகங்கள் அழிந்து போகுமா? அழிந்து போகாதுங்களா? போகும். கற்கள் அழிந்து போகுமா? போகாதா? போகும். செஞ்சு வச்ச சிலை அழிந்து போகுமா? போகாதா? போகும். அது ஒரு நாளும் நம்மை மீட்காது. அது மாத்திரம் இல்ல, அந்த வெள்ளி பொண்ணுனால் செய்யப்பட்ட உலோகங்கள் மாத்திரம் இல்ல, நாம போட்டிருக்கிறோம் பாத்தீங்களா, இந்த வெள்ளி பொண்ணு நம்மளை என்னைக்குமே அழிவில்லாத ஒரு ராஜ்யத்துக்கு கூட்டிட்டு போகாது. இது நம்மை மீட்காது. மூணு விஷயம் இங்க நம்ம பாக்குறோம். ஒண்ணு, வெள்ளி பொன் போன்ற அழிவுள்ள வஸ்துக்களால் செய்யப்பட்ட விக்கிரகங்கள் நம்ம என்ன பண்ணாது, பரலோக ராஜ்யத்திற்கு அழைத்து கொண்டு போக முடியாது. எச்சரிக்கையா இருக்கணும், அதன் மேல நம்பிக்கையா இருக்க கூடாது. இரண்டாவது, அழிவுள்ள பொருட்கள் மேல நாம் நம்பிக்கையா இருக்க கூடாது. இதெல்லாம் அழிஞ்சு போயிடும். நம்ம கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் அழிஞ்சு போயிடும். எப்படி அழிஞ்சு போகும்? நான் தான் பத்திரமா தானே வச்சிருக்கேன், அது எப்படி அழிஞ்சு போகும்? அப்படி இல்லை, அது உதவாதுங்கிறத புரிய வைக்கிறதுக்குன்னு ஆண்டவர் ஒரு நாள் வச்சிருப்பார். அது மேல மட்டும் நம்ம நம்பிக்கையா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இதை வச்சு நீ பொழைச்சிக்குவியான்னு நீயே பார்த்துக்கோன்னு ஆண்டவர் ஒரு நாளை வச்சிருப்பாரு. அன்னைக்கு நம்ம கண்கள் திறக்கப்படும். ஒன்னும் பெரிய விஷயம்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆண்டவர் ஒரு வியாதியில நம்ம விழ வச்சாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நம்ம வச்சிருக்கிறத வச்சுட்டு நம்ம எங்க போவோம்? ஒரு மனுஷனை பார்த்து ஆண்டவர் சொன்னாருங்களா, மதிகேடனே, இன்றைக்கு ராத்திரி உன் ஆத்துமா உன்னிடத்துல இருந்து எடுக்கப்பட்டா நீ சேர்த்து வைத்தவைகள் யாருடையதாகும்? யாருக்கு நீ கொண்டு போய் கொடுப்ப? யாருக்கு கொண்டு போய் கொடுப்போம்? யோசிச்சு பாருங்க. அழிவுள்ள எந்த ஒரு விஷயமும் அழிவில்லாத தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது என்று சொன்னா நான் எதன் மேல என் நம்பிக்கையை வச்சிருக்கேன்? எப்படி நான் தினந்தோறும் ஓடுறேன்?
என் வாழ்நாள்ல நான் இத்தனை வருடங்கள் கடந்து வந்திருக்கிறேன். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒவ்வொருவரும் ஒரு குறிப்பிட்ட வயதை கடந்து வந்திருப்போம். ஒரு நாளில் ஒரு முறையாவது அழிவில்லாத ராஜ்யத்திற்காக உழைத்திருக்கிறோமா? அழிவில்லாத ராஜ்யத்தை இருதயத்துல வைத்து தேடி இருக்கோமா? ஆண்டவர் அதனாலதான் சொன்னாரு, உங்களுடைய பொக்கிஷம் எங்க இருக்குதோ அங்கே உங்கள் இருதயம் இருக்கும். எப்ப நம்ம அழியாமையை தேடுவோம் தெரியுங்களா? நம்முடைய இருதயம் அதன் மேல இருக்கணும். அடிப்படையான விருப்பம் அதன் மேல இருக்கணும். அதன் மேல இருந்தா மட்டும்தான் நம்ம ஆண்டவரை தேடுவோம். இல்லைன்னா தேட மாட்டோம், தேட மாட்டோம், கண்டிப்பா தேட மாட்டோம். நம்முடைய இருதயத்தின் அடித்தளத்துல இயேசு கிறிஸ்துவை ருசி பார்த்திருக்கிறோம் என்று சொன்னால் நம்மளால அழிவுள்ள ஒன்றின் மேல நம்பிக்கை வைக்க முடியாது. ஆண்டவர் தீர்க்கதரிசி மூலமா சொல்லுகிறாரு, அழிந்து போகிற மனுஷன் மேல நீ நம்பிக்கையா இருப்பதற்கு நீ யார்? நீ என்ன விட்டுட்டு மனுஷனை நம்புவதற்கு நீ யார் என்று சொல்லி ஆண்டவர் நேரடியா கேட்கிறார். நாம எதையுமே நம்ப கூட அழிந்து போகக்கூடியதெல்லாம் லிஸ்ட் எடுங்களேன். இப்ப நம்ம வீட்டுல நம்ம நிறைய பொருள் வச்சிருக்கோம் இல்லைங்களா? நம்ம கூடயும் நம்ம நிறைய பேர் இருக்கோம், சரிங்களா? இப்போ எனக்குன்னு நான் சொந்தமா வைத்திருக்கிறவைகளில் எவையெல்லாம் அழிந்து போகக்கூடியது ஒரு லிஸ்ட் எடுங்க. எல்லாருமே அவங்கவுங்க கிட்ட இருக்குது என்னென்னவெல்லாம் அழிந்து போகும். வீடு அது ஒரு நாள் அழிந்து போகும். அதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்கிற பொருட்கள் எல்லாம் அழிந்து போகும். நம்ம வச்சிருக்கிற ட்ரெஸ் எல்லாம் ஒரு நாள் பழசாகும். அப்புறங்க நம்ம வச்சிருக்கிற ஃபர்னிச்சர் ஐட்டம், வீட்டுக்கு தேவையான எல்லாம் ஒரு நாள் மாறி போகும். அப்புறம் அது மாறினா தூக்கி போட்டு வேற வாங்கிடுவோம் இல்லையா? சரி, அப்புறம் வேற என்ன அழிந்து போகும்? வேற எல்லாம் அழிந்து போகும்.
நம்ம கூட இருந்தவங்க
நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாம் அழிந்து போவாங்க. ஆனா நாம் அழிந்து போக மாட்டோம் விடுங்க. ஏன்னா அது நமக்கு முதல்ல சொல்ல வராது.
நாமெல்லாம் ஒரு நாளைக்கு அழிஞ்சிருவோம்.
ஆமாங்க, நம்ம சொல்ல வராது. ஏன்னா சாவுனா எல்லாருக்கும் ஒரு ஜக்கு. சரி, நம்ம கூட இருக்கிறவங்களாம் அழிந்து போவாங்க, அப்படியே வச்சுக்குவோம். அப்புறம் அப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம வச்சுட்டு இருக்கிற எல்லாமே என்ன ஆக போகுது? அழிந்து போகக்கூடியது. சரி, இப்ப எதெல்லாம் அழியாததுன்னு நம்ம எடுத்துக்குவோம், கணக்கு எடுத்துருவோம். இப்ப நம்ம கிட்ட இருக்கிறதுல வேற நீங்க வந்து தேவனுடைய ராஜ்யம்லாம் சொல்ல வேண்டாம், அது நிச்சயமா அழியாதுன்னு நமக்கு தெரியும். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகளை ஒரு நாளும் ஒளிந்து போவதில்லை. ஆண்டவருடைய வார்த்தை என்றைக்கும் அழியாது. இப்ப நம்ம கிட்ட இருக்கிறதுல எதெல்லாம் அழியாது? ஆத்துமா அழியாது. Very good. அப்புறங்க நமக்குன்னு ஆண்டவர் கொடுத்ததெல்லாம் விசுவாசம் அழியாது. பேதுரு எழுதுறாரு, அழிவுள்ள பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேறப்பெற்ற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு அவர் வரும்போது என்ன ஆகும்? புகழ்ச்சியாக, தேவனுக்கு புகழ்ச்சியாக விளங்கப்படும். நம்ம கிட்ட இருக்கிற விசுவாசம் அழியாது. Very good. அப்புறங்க வேற எது நம்ம கிட்ட இருக்கிறது அழியாது? எது எல்லாம் அழியாது? பாத்தீங்களா, யோசிக்கவே அவ்வளோ தடுமாறுறோம். அழிவுள்ளது நமக்கு நல்லா தெரியுது, ஆனா அதை கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இவ்வளவு முரண்பாடான ஒரு வாழ்க்கை பாருங்களேன். எதெல்லாம் அழிந்து போகுமோ அதெல்லாம் தேடி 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 வாழ்க்கையில சம்பாரிச்சு அது கூட வாழ்ந்துட்டு இருக்கோம். எதெல்லாம் அழியாததுங்கிற அவேர்னஸ் கூட நம்ம கிட்ட இல்லை. ஆத்துமா அழியாது, விசுவாசம் அழியாது, என்ன
அன்பு அழியாது.
சரி, ஓகே. அன்பு அழியாது. ஆனா நம்மகிட்ட இருக்கான்னு தெரியல. நான் நம்ம கிட்ட இருக்கிறத மட்டும் லிஸ்ட் போட சொல்றேன்.
இருந்தா அழியாது.
இருந்தா அழியாது. சரிங்க டீச்சர். அப்புறம் எதெல்லாம் அழியாதுங்க? நாம செய்யற நன்மை தீமை என்ன ஆகாது? அழியவே அழியாது.
அழியாது.
அதுதான் நாம எங்க போகணுங்கிறத தீர்மானிக்கும். அப்புறம் நம்ம படிச்சதெல்லாம் அழிஞ்சு போயிருமா? நம்ம கூட பழகுனதெல்லாம் மறந்து போயிருமா? இல்லை. நம்முடைய நினைவுகள் என்ன ஆகாது?
அழியாது.
அழியாது. அது நம்ம கூடயே தான் டிராவல் ஆகும். அதுக்கு நிறைய உதாரணங்களை நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? நம்ம நினைவுகள்லாம் அழிஞ்சு போற மாதிரி இருந்தா அங்க போய் ஆபிரகாம் யாருன்னே நமக்கு தெரியாது. ஆனா லாசர் எங்க போய் இருக்கிறாரு? ஆபிரகாமின் மடியில் இருக்கிறார். ஆபிரகாம்ங்கிற பேர் மறந்துடும் இல்லையா? அப்ப எதுவுமே என்ன ஆகாது? அழியாது. அப்போ நம்முடைய வாழ்க்கை அழியாமையை நோக்கி இருக்க வேண்டும் என்று சொன்னா அழிவுள்ள விஷயத்த நம்ம வாழ்க்கையை நம்ம குறைக்கணும். அதை தேடுவதை நம்ம குறைக்கணும். இந்த வசனத்துல 1 பேதுருல பேதுரு என்ன தெரியுங்களா மூன்றாவது ஒரு காரியத்தை சொல்றாரு, உங்கள் பாரம்பரியங்கள் என்ன ஆகுமா? அழிந்து போகும். எல்லாமே அழிந்து போகும். முதல்ல நம்ம என்ன பார்த்தோம்? வயிறு அழிந்து போகும், அழிவுள்ளதாகிய வயிறு. இரண்டாவது அழிவுள்ள வஸ்துக்கள். மூன்றாவது ஒரு காரியம் அழிவுள்ளது நமது வடிவம். நம்ம சிந்திச்சோம். 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கலாம். 2 பேதுரு 2:3. பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்திக் கொள்வார்கள். பூர்வகாலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயர்ந்திராது. அவர்களுடைய அழிவு உறங்காது. அவருடைய அழிவு என்ன ஆகாது? உறங்காது. இது ஆக்சுவலா கள்ள தீர்க்கதரிசிகளை பற்றி சொல்லப்பட்ட ஒரு காரியம். ஆனால் நாம இதுல சில விஷயங்களை எடுத்துக்கொள்ள முடியும். என்ன தெரியுங்களா? பொருளாசை உடையவர்களாய், பொருளாசை உடையவர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? அவங்க கள்ள தீர்க்கரோ இல்ல சாதாரண மனிதரோ என்ன பண்ணுவாங்கன்னா தந்திரமான வார்த்தைகளை பேசுவதை பழகிக் கொள்வார்கள். காசை அடுத்தவங்ககிட்ட இருந்து வாங்கணும். பொருளாசைய உடையவர்களா ஒரு மனுஷன் இருக்கிறான். ஒரு பொருளை எப்படியாவது நான் என் வீட்டுக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்னா இம்மிடியட்டா அவனுடைய இருதயம் எதை நோக்கி போகும் தெரியுங்களா? இம்மிடியட்டா தந்திரமான வார்த்தைகளை பேசுவதை பழகி கொள்ளுவார்கள். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவர்களுடைய அழிவு உறங்காது. அவர்களுக்கு நிச்சயமா அழிவு வரும். அந்த தந்திரமான யோசனைகள்லாம் ஒரு நாள் என்ன ஆகும்? அழிந்து போகும், காணாமல் போகும். அப்போ இந்த அழிவுக்காக நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன், நான் இந்த பொருளாசைக்காக, இந்த உலகத்துல நான் சம்பாதிப்பது 4 பேருக்கு முன்னாடி நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக, 4 பேர் என்னை உயர்வா பேச வேண்டும் என்பதற்காக, இந்த காரியத்திற்காக நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொன்னா என்னுடைய சரீரமும் அழிந்து போகும். என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய எதிர்பார்ப்பு, என்னுடைய நம்பிக்கை, என் விசுவாசம், நான் தேவனை எதற்காக நம்பிக்கொண்டிருந்தேனோ அது எல்லாமே வீணா போகும். இந்த அழிவுள்ள காரியங்கள் அழியாமையை சுதந்திரிப்பதை தடுப்பதில் பெரும்பங்கு வகிக்கிறது. நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கலாம். ஒருத்தர் ரோமர் 8:20 எடுத்துக்கோங்க.
நீதிமொழிகள் 21:15. ஆண்டவர் ஒரு நாளை நமக்கு நியமிச்சு வச்சிருக்காரு. அது என்ன நாளுங்க? நியாய தீர்ப்பு நாள். அந்த நியாய தீர்ப்பு நாள்ல நீதிமானுக்கு என்ன நடக்குமா? சந்தோஷம். அக்கிரமக்காரருக்கு அழிவு. அக்கிரமக்காரருக்கு என்ன ஆகும்னா அழிவு. அதனாலதான் நியாய தீர்ப்பு நாளை கண்டுனா பயம் வருது எல்லாருக்கும், இல்லைங்களா? எக்ஸாம் வச்சா ப்ரிப்பேர்டா இருக்கிற குழந்தை என்ன பண்ணும்? அதுதான் நியாய தீர்ப்பு இல்லையா? சோதனை, டெஸ்ட், ஃபைனல் ரிசல்ட் அதுதான். இல்ல நல்லா எழுதி இருக்கிற குழந்தைகளுக்கு ரிசல்ட் பேப்பர் கொடுக்கும்போது சந்தோஷமா இருக்கும். எவ்வளோ மார்க் நம்ம எடுத்திருக்கோம், ஒரு சந்தோஷமா, ஒரு ஈகரா இருக்கும். படிக்காத பிள்ளைகளுக்கு எப்படி இருக்குங்க? படிக்காத பிள்ளைகள்லாம் இன்னைக்கெல்லாம் கவலையே படுறது இல்லை, அதான் உண்மை. ஏதோ ஆவரேஜா இருக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் கவலைப்படும், அவ்வளவுதான். அக்கிரமக்காரருக்கு அழிவுக்கென்றே தேவன் நியாய தீர்ப்பு நாளை வைத்திருக்கிறார். நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். அந்த அழிவு என்றென்றைக்குமான அழிவு. ஆனா என்ன பிரச்சனைனா, இந்த ஆத்துமா அழியாது. நம்ம கொண்டு வந்த, நம்ம சேர்த்து வச்சிருந்த எல்லா பொருட்களும் அழிந்து போகும். ஆனா நாம் கொண்டு போகக்கூடிய இந்த ஆத்துமா அழிவே அழிவில்லாதது. அது வேதனையுள்ள ஒரு இடத்துக்கு போகாதபடிக்கு நம்ம எச்சரிக்கையா இருக்கிறோம். அடுத்த வசனம் வாசிங்க, ரோமர் 8:20.
அதென்னவென்றால் சிருஷ்டியானது அழிவுக்குரிய அடிமைத்தனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளுக்குரிய மகிமையான சுயாதீனத்தை பெற்றுக்கொள்ளும் என்கின்ற நம்பிக்கையோடு அந்த சிருஷ்டியானது சுய இஷ்டத்தினாலே அல்ல.
போதுங்க. சிருஷ்டியானது அழிவுக்குரிய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்படுவதற்கென்று தேவன் என்ன பண்ணியிருக்கிறாரு? சில தீர்மானங்களை தீர்த்து வைத்திருக்கிறார். நம்ம அழிந்து போவதற்காக தேவன் படைக்கல. நாம் அழிவில்லாதவர்களாக தேவனுடைய பிள்ளைகளா இருக்கும்படி தேவன் நம்மை உண்டாக்கி இருக்கிறார். அதனால என்ன பண்ணியிருக்கிறார் தெரியுங்களா? இந்த சிருஷ்டியானது அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். எந்த அடிமைத்தனத்திலிருந்து? பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து. அதற்கான பரிகாரத்தை ஏற்கனவே இயேசு கிறிஸ்து சிலுவையிலே செய்து முடித்திருக்கிறார். நம்ம அடிமைக்குட்பட்டவர்கள் அல்ல. இப்போ இந்த ஒரு நாலேஜோட, இந்த ஒரு எதிர்பார்ப்போட ஏசாயா 60ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா 60:18.
இனி கொடுமை உன் தேசத்திலும் அழிவும் நாசமும் உன் எல்லைகளிலும் கேட்கப்பட மாட்டாது.
அழிவும் நாசமும் உன் எல்லைகளில் கேட்கப்பட மாட்டாது,
உன் மதில்களை இரட்சிப்பு என்றும் உன் வாசல்களை துதி என்று சொல்லுவாய்.
உன் மதில்களை ரட்சிப்பென்றும் உன் வாசல்களை துதி என்றும் சொல்லுவாய். ஹல்லேலூயா. ஆண்டவர் எவ்வளவு அழகா முடிச்சிருக்காரு பாருங்களேன். பழைய ஏற்பாட்டில அவர்களுக்கு இந்த உயிர்த்தெழுதலை குறித்து நான் சத்தியம் எந்த அளவுக்கு அவங்க விசுவாசித்தாங்கன்னு தெரியல. இயேசு கிறிஸ்து நம்மை அழிவிலிருந்து, அதாவது சாவுக்குரிய சரீரத்திலிருந்து விடுதலையாக்குவார் என்பதை எந்த அளவுக்கு அவங்க விசுவாசித்தாங்கன்னு தெரியல. ஆனா அன்னைக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் கூட எப்படி சொல்லியிருக்கிறார் தெரியுங்களா? உன் வாசல்களை துதி என்று சொல்லுவாய், உன் மதில்களை ரட்சிப்பென்று சொல்லுவாய்.
அழிவும் நாசமும் நம்முடைய எல்லைகளில் கேட்கப்படக்கூடாது என்று சொன்னா, நம்முடைய குடும்பங்கள்ல, நம்முடைய வீடுகள்ல, நம்ம ஆத்துமாவில கேட்கப்படக்கூடாது என்று சொன்னா, ஆண்டவர் அழகா ரட்சிப்பின் வழியாக, துதியின் வழியாக நம்ம என்ன பண்றாருங்க, அழிவில்லாத தேவனுடைய ராஜ்யத்திற்கு அழைத்து கொண்டு செல்கிறார். பிரியமானவர்களை, இன்றைக்கு நம்ம சிந்திப்போம். நாம் எதை நோக்கி நம்ம வாழ்க்கை நகர்த்தி கொண்டிருக்கிறோம்? அழிவுள்ள வயிற்றுக்கா, அழிவுள்ள வஸ்துக்கா, அழிந்து போகிற இந்த வடிவத்திற்காகவா? இவையெல்லாம் அழிந்து போகும். நாம் கண் காண்கிற யாவும் அழியும், காணாததோ நித்தியம். காண்பதெல்லாம் அழியும், கண் காண்பதெல்லாம் அழியும். நாம் ஒரு நாள் அழிந்து போவோம். இதற்காக வாழாமல் தேவனுடைய நிலையான அந்த ராஜ்யத்திற்காக நம்ம வாழ்வோம் என்று சொன்னா, தேவன் நம்மை உண்மையாகவே நம்மை ஆசீர்வதிக்கிறவராக, நம்மை வழி நடத்துகிற ஒரு நல்ல மேய்ப்பராக நமக்கு இருக்கிறார். இந்த வார்த்தைகளை தேவன் ஆசீர்வதித்து தருவாராக. நம் தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபம் செய்வோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அழிவுள்ள இந்த சரீரத்தில் நின்று அப்பா நாங்கள் விடுதலையாக்கப்பட்டு உம்முடைய அழியாத அந்த ராஜ்யத்தை சுதந்திரிப்பதற்கு நீர் எங்களை அழைத்திருக்கிறீர் சுவாமி. எங்களுடைய காரியங்களை எல்லாம் உமது பரிசுத்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே உம்மை தேடுவதற்கு, பரலோகத்தை ஆண்டவரே நாங்கள் சுதந்திரிப்பதற்கு எங்களை தகுதிப்படுத்த வேண்டுமா நாங்கள் செபிக்கிறோம். எங்கள் இருதயத்தை அழிவுள்ள வஸ்துக்கள் மேலே, அழிவுள்ள வயிற்றின் மேலே, அழிவுள்ள இந்த வடிவத்தின் மேலே நாங்கள் வைக்காமல் உம்முடைய பரலோக ராஜ்யத்தின் மேலே வாஞ்சியுள்ளவர்களாய் நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய பரிசுத்த நாமத்தினாலே எங்களையும் இந்த வசனங்களையும் உம்முடைய வார்த்தைகளை எங்களுக்குள்ளாக காத்துக்கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தினாலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.